Hi friends, welcome to Mass Mobile. நம்ம மாஸ் மொபைல்ல இன்னைக்கு கொஞ்சம் ஸ்டாக் எடுத்திருக்கோம். அது பாத்தீங்கன்னா ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கு. அன்யூஸ்டு டெமோ யூனிட் தான் ஸ்டாக் எடுத்திருக்கோம். அந்த வீடியோ பத்தியான அப்டேட்ஸ் தான் இன்னைக்கு. வாங்க பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய மாடல் பாத்தீங்கன்னா விவோல Y300 பிளஸ்ங்கிற மாடல். ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல ஒரு சிங்கிள் நெயில் ஸ்கிராச் கூட இருக்காது. வீடியோல எல்லாரும் ஹை குவாலிட்டியில வச்சு பாருங்க, அப்பதான் இதோட கண்டிஷன் உங்களுக்கு தெரியும். வீடியோல அவ்வளோ ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கு. கிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் எதுவுமே யூஸ் பண்ணியிருக்காது, அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாடல் நம்ம மாஸ் மொபைல் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8 GB RAM 128 GB internal storage வெறும் 19,000 ரூபாய்க்கு தந்துடலாம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா எட்ஜ் 50 ஃபியூசன். மோட்டோல எட்ஜ் 50 ஃபியூசன் அவ்வளோ ஒரு பிராண்ட் நியூவாக இருக்கும். ஒரு சிங்கிள் ஸ்கிராச் கூட எங்கேயுமே இருக்காது. இது புது மொபைலா இல்லை டெமோ மொபைலான்னு நீங்களே கன்ஃபியூஸ் ஆகிற லெவலில் அவ்வளோ ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 8 GB RAM 128 GB storage with box kit வேரண்டியோட நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வெறும் 17,000 ரூபாய்க்கு தந்துடலாம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா Xiaomi 14 Civic. கேமராக்கு ஒரு பேர் எடுத்த மாடல் Xiaomi 14 Civic. கை கடக்கமாகவும் காம்பேக்டாக இருக்கும். எட்ஜ் டிஸ்பிளேல வந்துடும். இந்த மாடலும் பாருங்க, இதுவும் அதே சேம் பிராண்ட் நியூ கண்டிஷன்ல தான் இருக்கும். இங்க இருக்கிற எல்லா பீஸும் சேம் பிராண்ட் நியூ கண்டிஷன்ல தான் இருக்கும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 8 GB RAM 256 GB internal ஸ்டோரேஜில் வந்துடும். பாக்ஸு கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட வந்துடும். இந்த மாடல் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா. 25,000க்கு இந்த மாடல் நம்ம கொடுத்துடலாம். 8 GB RAM 256 GB internal storage. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா மோட்டோல எட்ஜ் 60 ஸ்டைலிஷ்ங்கிற மாடல். இதுவும் டெமோ யூனிட் தான். இதுவும் அவ்வளோ ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனாக இருக்கும். 8 GB RAM 256 GB internal storage with warranty box complete full கிட்டோட வந்துடும். கிட்டெல்லாம் இதுவும் அன்யூஸ்டு கிட்டாக தான் இருக்கும், இன்னும் எதுவுமே யூஸ் பண்ணியிருக்காது. இந்த மாடல் நம்ம மாஸ் மொபைல் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய்க்கு தரலாம். 18,000, 18,000 ரூபாய்க்கு இந்த மாடல் நம்ம கொடுத்துடலாம். அடுத்த மோட்டோல எட்ஜ் 50 ப்ரோ. எட்ஜ் 50 ப்ரோ இதுவும் same brand new condition demo unit தான். இதுலேயே ஒரு சிங்கிள் ஸ்கிராச் கூட இருக்காது. அவ்வளோ ஒரு பிராண்ட் நியூ நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இந்த மாடலும் அன்யூஸ்டு கிட்டோட வந்துடும். வித் வேரண்டி அவைலபிளாக இருக்குது. 8 GB RAM 256 GB internal storage 22,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். வெறும் 22,000 ரூபாய்க்கு Black colour Edge 50 Pro brand new கண்டிஷனில். அதுலேயே பார்த்தீங்கன்னா 12 GB RAM 256 GB internal storage. இதுவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனாக இருக்கும். இது டெமோ யூனிட் கிடையாது, யூஸ்டு பீஸ் தான். 6 மந்த்துக்கு மேலே பிராண்ட் வாரண்டி இருக்கும். யூஸ்டாக இருந்தாலும் அவ்வளோ ஒரு பிராண்ட் நியூவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அந்த கஸ்டமரு. இது பார்த்தீங்கன்னா 12 GB RAM 256 GB internal storage. இதுக்கு பார்த்தீங்கன்னா 125 வாட்ஸ் சார்ஜர் வரும். 125 வாட்ஸ் சார்ஜரோட இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 23,000, 23,500 ரூபாய்க்கு இந்த மாடல் நம்ம கொடுத்துடலாம். க்ரீம் கலரில் அவைலபிளாக இருக்குது. ஒரே ஒரு யூனிட் தான் அவைலபிளாக இருக்குது.
ஒரு அருமையான மொபைல் அடுத்து நம்ம பார்க்க போறோம். மோட்டோல, மோட்டோ பிராண்ட்ல ஒரு வேற லெவலான மாடலு மோட்டோ ரேசர் 50 அல்ட்ராங்கிற மாடல் தான் நம்ம கொடுக்க போறோம். ஸ்னாப் டிராகன் 8s Gen 3ல ப்ராசஸர்ல வந்துடும். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனாக இருக்கும். இது நம்ம பார்த்தீங்கன்னா 12 GB RAM, 512 GB internal ஸ்டோரேஜில் வந்துடுது. 512 GB internal ஸ்டோரேஜில் ரேசர் 50 அல்ட்ரா நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 43,500 ரூபாய்க்கு. பியூர் டெமோ யூனிட்டு, கிட்டலாம் இன்னும் எதுவுமே யூஸ் பண்ணியிருக்காது. பிராண்ட் நியூ கண்டிஷனில் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு 43,500 ரூபாய்க்கு தரலாம். இதோட நியூ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70,000 ரூபா கிட்ட வந்துடும். அவ்வளோ ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. வெரி பெஸ்ட் ஆஃபர் இது. இந்த விலைக்கெல்லாம் இந்த மாடலு கிடைக்கவே கிடைக்காது. சீக்கிரமாக வாங்கிக்கிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்போல F29 இருக்கு. 8 GB RAM, 128 GB internal storage. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 17,000 ரூபாய்க்கு நம்ம தரலாம். அடுத்த Realme 14 Pro, 8 GB RAM, 256 GB internal storage. இது சேம் பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கு. இந்த மாடல் நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெரி பெஸ்ட் ப்ரைஸ், 21,000 ரூபாய்க்கு தரலாம். வித் பில்லோட அவைலபிளாக இருக்கு. அடுத்த பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல டிமாண்டாக இருக்கக்கூடிய மாடல் தான் விவோல T4Xங்கிற மாடல். பர்பிள் கலர்ல பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இன்னும் வேரண்டி பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் நாலாவது மாதம் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. 8 GB RAM, 256 GB internal storage, box complete full கிட்டோட வந்துடும். இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 15,500 ரூபாய்க்கு நம்ம கொடுக்கலாம். அடுத்த இது டெமோ யூனிட்ல ரெட்மில நோட் 13 ப்ரோ பிளஸ்ங்கிற model, 8 GB RAM, 256 GB internal storage, white கலர்ல பிராண்ட் நியூ கண்டிஷன்ல அவைலபிளா இருக்கு. வெறும் 17,500 ரூபாய்க்கு நம்ம தரலாம். 120 வாட்ஸ் சார்ஜர் வந்துடும் இந்த மாடலுக்கு பாக்ஸுக்குள்ளேயே உங்களுக்கு. ஐஃபோன்ல 16 ப்ளஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா கிட்டலாம் இன்னும் எதுவுமே யூஸ் பண்ணியிருக்காது. கிட்டலாம் இன்னும் எதுவுமே யூஸ் பண்ணியிருக்காது. சைக்கிள் கவுண்ட்டும் ரொம்பவே கம்மியான சைக்கிள், வெறும் 18 தடவை தான் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இது ஐஃபோன் 16 ப்ளஸ் பிராண்ட் நியூ கண்டிஷனில் 128 GB storage, 128 GB storage. இதோட நியூ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 80,000 ரூபா வருது. நம்ம மாஸ் மொபைலில் ஐஃபோன் 16 ப்ளஸ்ஸு வெறும் 18 தடவை சார்ஜ் பண்ணது வெறும் 68,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். வேரண்டி பில்லோட அவைலபிளாக இருக்குது. மிஸ் பண்ணாராம வாங்கிக்கோங்க. அடுத்த மாடல் ஐஃபோனில் 15, 15ல எல்லோ கலரில் அவைலபிளாக இருக்கு. இதுக்கு வேரண்டி பார்த்தீங்கன்னா வர்ற 10வது மாதம் வரைக்கும் அவைலபிளாக இருக்கு. பேட்டரி ஹெல்த்து 97 பர்சன்டேஜாக இருக்கு. 47,500 ரூபாய்க்கு தரலாம். வெரி பிராண்ட் நியூ கண்டிஷனில் அவைலபிளாக இருக்கு இந்த மாடல் ஐஃபோன் 15 எல்லோ கோல்டு.
அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா 16e. 16e இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டலாம் அன்யூஸ்டு, வேற லெவல் கை கடக்கமாக காம்பேக்டாக இருக்கக்கூடிய மாடல் ஐஃபோன் 16e. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா very best price, battery health 100% வந்துடும். வெறும் 42,500 ரூபாய்க்கு தரலாம். வெறும் 10 தடவை தான் இந்த மாடலை சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இந்த கேபிள் வந்து அன்யூஸ்டு கேபிள். 42,500 ரூபாய்க்கு 16e. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா சாம்சங்ல S24 Ultra. S24 Ultra பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன் மந்த்துக்கு வேரண்டி அவைலபிளாக இருக்கு. 67,500 ரூபாய்க்கு நம்ம தரலாம். பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஸ்க்ரீன் போட்டு ப்ரொடெக்ஷன் பண்ணி எல்லாமே ஒட்டி வச்சிருக்காங்க கஸ்டமரு. பிராண்ட் நியூ கண்டிஷனில் அவைலபிளாக இருக்குது. முன்னாடியும் மேட் ஃபினிஷிங்கில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. 12 GB RAM, 256 GB internal storage. இன்னும் ஒன் மந்த்துக்கு பிராண்ட் வேரண்டி இந்த மாடலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 68,500 ரூபாய்க்கு S24 Ultra. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S24ங்கிற மாடல். சாம்சங் S24 நல்ல ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷனில் 8 GB RAM, 256 GB internal ஸ்டோரேஜில் நம்ம கிட்ட நம்ம அவைலபிளாக இருக்குது. வெறும் 39,000 ரூபாய்க்கு கொடுக்கலாம். லாஸ்ட் வீடியோவில் 40,000 ரூபா போட்டிருந்தோம். 1000 ருபீஸ் லெஸ் பண்ணி கொடுக்கலாம் இந்த மாடல். அடுத்த S23. S23 வேரண்டியோட கிடைக்கவே கிடைக்காது. 8 GB RAM, 128 GB internal storage, நல்ல நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் அவைலபிளாக இருக்குது. இந்த மாடல் நம்ம மாஸ் மொபைல் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 28,500 ரூபாய்க்கு நம்ம தரலாம். 128 GB ஸ்டோரேஜில் S23, Snapdragon 8 Gen ப்ராசஸரில் வந்துடும். வேற லெவலில் இருக்கும் இந்த மாடல் கேமரா கிளாரிட்டி. நல்ல பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கிறது Poco M7 Pro, 6 GB RAM, 128 GB internal storage, in display finger print, AMOLED டிஸ்பிளேவோட வந்துடும். இது பியூர் டெமோ யூனிட் தான். இந்த மாடல் நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 12,000 ரூபாய்க்கு நம்ம தரலாம். அதுலேயே இன்னொரு கலர்ல இருக்கு. இந்த கலரும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கு. 12,000 ரூபாய்க்கு தரலாம் ரெண்டு பீஸுமே. அடுத்து பார்த்தீங்கன்னா விவோல Y19. Y19 5G, 6 128, box complete full கிட்ட இருக்கு. நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11,500க்கு தரலாம். அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஓப்போல K12X, வெறும் 11,000 ரூபாய்க்கு தரலாம், 6 128. இப்போ நான் காட்டின மாடல் எல்லாமே ஆன்லைனில் ப்ரைஸ் கொஞ்சம் ஒரு இதுக்கும் அதுக்கும் ரொம்ப ஒரு லைட்டாக டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். நீங்கள் அதை பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ண வேணாம், ப்ரோ புதுசே அவ்வளோதான் இருக்குது இவ்வளோதான் இருக்குன்னு நீங்கள் தேவையில்லாமல் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீஸ் கிடைக்காத பொருட்கள், அதனால தான் இது டிமாண்டான பொருள், அதனால தான் ரேட் ஓவராக இருக்கும்.
மற்றபடி கண்டிஷன் எல்லாமே புதுசு மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் Y29, sorry 39, 8 GB RAM, 128 GB storage. அடுத்த வருஷம் ஆறாவது மாதம் வரைக்கும் வேரண்டி அவைலபிளாக இருக்குது. வெறும் 15,000 ரூபாய்க்கு தரலாம். இதில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஸ்னாப் டிராகன் ப்ராசஸர் கொடுக்குறாங்க. 6500 எம்ஏஹெச் பேட்டரி கொடுக்குறாங்க. சார்ஜிங் பார்த்தீங்கன்னா அப்படி நிற்கும், சும்மா கல்லு மாதிரி நிற்குது. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா விவோவில் Y400 Pro. Y400 Pro புதுசு, ஜஸ்ட் அன்பாக்ஸ் மட்டும் பண்ணி ஆக்டிவேஷன் மட்டும் ஆன டிவைஸு. கிட்டு எதுவுமே இன்னும் யூஸ் பண்ணியிருக்காது. அப்படி ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். ஒன் இயர் வேரண்டி கம்ப்ளீட்டாக வந்துடும். 28,000 ரூபா இருக்குது ப்ரைஸ். நம்ம கொடுக்கறத அப்படி புதுசாக 4000 ரூபா கம்மி பண்ணி தரலாம். 24,000 ரூபாய்க்கு தரலாம். விவோவில் Y400 Pro, 8 GB RAM, 256 GB internal storage, gold கலரில் அவைலபிளாக இருக்குது. ஒரே ஒரு பீஸ் தான் அவைலபிளாக இருக்குது. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா மோட்டோல Edge 50 Fusion. Edge 50 Fusion brand new கண்டிஷனில் யூஸ்டு பீஸு. அடுத்த வருஷம் நாலாவது மாதம் வரைக்கும் வேரண்டி அவைலபிள் இருக்கு. 12 GB RAM, 256, 18,500 ரூபாய்க்கு தரலாம். இங்கே நீங்கள் பார்த்த எட்ஜ் 50 ஃபியூசன் வந்து டெமோ யூனிட், 8 128, இது யூஸ்டு பீஸு. அதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட எட்ஜ் 50 அவைலபிளாக இருக்கு. 8 GB RAM, 256 GB internal storage. இதுவும் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூவாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்கிராச் கூட இருக்காது. இது பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் வரைக்கும் வேரண்டி அவைலபிளாக இருக்கு. இது நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 19,000 ரூபாய்க்கு தரலாம். பில்லும் அவைலபிளாக இருக்குது இதுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்து நம்ம யூஸ்டு பார்த்தோம் கேட்டகிரி, டெமோ யூனிட் கேட்டகிரி பார்த்தோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நியூ மொபைலும் ஆன்லைன் ப்ரைஸோட வெரி பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட OnePlus 12, 16 GB RAM, 512 GB internal storage, black colour, ஒரே ஒரு யூனிட் தான் அவைலபிளா இருக்கு. 60,000 ரூபா வரும். நம்ம கொடுக்குற பிரைஸ் 51,000 ரூபா. ஆன்லைன்ல கூட 9,000 ரூபா நம்ம கம்மியாக கொடுக்குறோம். ஒன் பிளஸ்ல 12 பிளாக் கலர்ல அவைலபிளா இருக்கு. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா விவோல T3 Pro, 8 GB RAM, 256 GB internal storage. ஆன்லைன்ல பார்த்தீங்கன்னா 28,000 ரூபா, 27,000 சம்திங் வந்துருக்கு. நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா நம்ம பண்ணி கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸ்ல GT 30 Pro, 8 GB RAM, 256 GB internal storage, gaming லவருக்கான ஸ்பெஷலான மொபைல். ஆன்லைன் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 25,000 அபோவ் வந்துட்டு இருக்கும். நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 24,000, 24,500க்கு இந்த மாடல்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நத்திங்ல சிஎம்எஃப், நத்திங் சிஎம்எஃப் 2 ப்ரோங்கிற model, 8 GB RAM, 128 GB internal storage. இந்த மாடல் நம்ம கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனோட 19,500 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா 21,000 ரூபா சம்திங் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ஓப்போல F27 Pro ப்ளஸ்ங்கிற மாடல். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற பிரைஸ் 19,500 ரூபாய்க்கு தரலாம். ஒன் இயர் வேரண்டி கம்ப்ளீட்டாக வந்துடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, இந்த மாடல்ஸ்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி இந்த மாடலை நீங்கள் பை பண்ணிக்கங்க. நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா பழனியில் காந்தி ரோடு பட்டத்து விநாயகர் கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்ல தான் நம்ம ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட இஎம்ஐ ஆப்ஷன் அவைலபிள் கிடையாது. இஎம்ஐ இருக்கான்னு கேட்காதீங்க. இஎம்ஐ ஆப்ஷன் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. கிரெடிட் கார்டு வச்சிருந்தீங்கன்னா நம்ம இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்குண்டான சோர்ஸ் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாடல்ஸ் எல்லாமே வெரி பெஸ்ட் ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா டெமோ யூனிட், யூஸ்டு, சீல்டு மூணு கேட்டகரி நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதை போல் நம்ம இந்த மாடல்ஸ் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்ல நீங்கள் வாங்கணும்னு இருந்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணி இந்த மாடல்ஸ்லாம் நீங்கள் கடை வச்சிருந்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நீங்கள் பை பண்ணிக்கலாம். அப்புறம் இதே போல் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.